என் பேர் லூசியா. எங்கள் ஊர் நெய்வேலி பக்கம் அரசக்குடி. எங்கள் அம்மா வயலில் வேலை செஞ்சுட்டு ரிட்டன் வந்துட்டு இருக்கும்போது ஒரு ஐம்பது கதண்டு பறந்து வரதை பார்த்துட்டு நம்மளை வந்து பின் தொடர்ந்துருமோன்னு சொல்லிட்டு ஃபாஸ்ட்டாக வந்திருக்குறாங்க. அதில் ஒரு கதண்டு வந்து கன்னத்தில் கடிச்சிருச்சு. எங்கள் அம்மாவுக்கு ஆல்ரெடி மைல்டு அட்டாக் வந்து ஆன்ஜியோ பண்ணியிருக்கிறாங்க ரெண்டு முறை. அதனால் அந்த கதண்டு கடிச்சதுனால அதை தாங்கக்கூடிய சக்தி அம்மாவுக்கு இல்லை. வீட்டுக்கு வேகமாக வந்தோடனே எனக்கு கதண்டு கடிச்சிருச்சுன்னு சொன்னாங்க. நாங்கள் உடனே பக்கத்தில் இருக்கிற கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகலான்ட்டு வந்தோம். வரும்பொழுதே அம்மா சடனாக மயக்கம் போட்டு எந்த ஒரு அசைவும் இல்லாமலே அந்த இடத்துல விழுந்துட்டாங்க. உடனே என்னுடைய தம்பி என்ன பண்ணாங்க, ஜெபமாலையை கையில் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. நான் சந்தியாகப்பனுடைய அந்த பிளெஸ்ஸிங் ஆயில் எடுத்துகிட்டு போய் நெத்தியில் சிலுவையை அடையாளம் வரைஞ்சி எங்கள் அம்மாவை நீங்கள் காப்பாற்றணும்னு நான் உங்களுக்கு சாட்சி சொல்லுவேன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போயிட்டாங்க. ஆனால் நான் என்ன பண்ணேன், சந்தியாகப்பர் படத்துக்கு முன்னாடி விளக்கேற்றி வச்சுட்டு, சந்தியாகப்பரே நீங்கள் தான் எங்கள் அம்மாவுக்கு வந்து உயிர் கொடுக்கணும், எங்களை அனாதையாக நாங்கள் விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சத்தமாக சந்தியாகப்பரே எங்கள் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி நான் கூப்பிட்டேன். அதுக்கப்புறமா ஹாஸ்பிட்டலில் அம்மா கண் முழிச்செல்லாம் பார்க்கல. கிட்டத்தட்ட ரெண்டரை மணி நேரம் கழித்து தான் அம்மா வந்து கண் முழிச்சு பார்த்தாங்க. சுத்தமாக ஒரு என் பல்ஸ், அதாவது நாடி துடிப்பு எல்லாம் நின்று போயிடுச்சு. இருந்தாலும் ஒரு ரெண்டரை மணி நேரம் கழித்து அதுக்கப்புறமா அம்மா வந்து உயிரோட எங்களை பார்க்கும்போது புதுசாக இந்த உலகத்தில் வந்து ஒரு பிறந்தா குழந்தை எந்த அளவுக்கு கண் முழிச்சு பார்க்குமோ அந்த மாதிரி தான் பார்த்தாங்க. அம்மாவுடைய உயிரை காப்பாற்றிய சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி. இன்னொரு சாட்சி நான் சொல்லணும். ஜனவரி மாதம் நாலாம் தேதி நான் இங்கே சந்தியாகப்பர் கோயிலுக்கு வந்திருந்தேன். அப்போ நான் வந்துட்டு போகும்போது எண்ணெய் தீர்த்தம் ஃபோட்டோ வாங்கிட்டு போயிருந்தேன். நாங்கள் ஒரு சின்னதாக ஒரு பூக்கடை வச்சுருக்கோம். எப்போவுமே வியாபாரம் முடிஞ்சுதுன்னா அந்த பணத்தை எடுத்துகிட்டு வந்து நான் சந்தியாகப்பர் பாதத்தில் அந்த ஃபோட்டோவுக்கு முன்னாடி தான் வைப்பேன். அப்போ ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி எங்கள் அப்பா வியாபாரம் முடிச்சுட்டு வரும்பொழுது என்கிட்ட பணம் கொடுத்தாங்க. நான் எடுத்துகிட்டு போய் சந்தியாகப்பர் ஃபோட்டோ கிட்ட வைக்க போகும்பொழுது சந்தியாகப்பருடைய ஃபோட்டோவிலிருந்து மூன்று இரண்டு இடத்துல எண்ணெய் வரதை நான் பார்த்தேன். பார்த்துட்டு அப்பா அம்மா கிட்டலாம் சொல்லிவிட்டு என்னுடைய அண்ணன் தம்பிங்க எல்லார்கிட்டையுமே காமிச்சேன். எல்லாருமே பார்த்தாங்க. ஆனால் அது வரத்துக்கு முன்னாடி கிட்டத்தட்ட எனக்கு ஒரு வாரமாகவே நறுமணம் அதிகமாக வந்துக்கிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் இங்கே உள்ள நாட்டம்மா அண்ணன் ப்ளஸ் ஃபாதர் மேனேஜர் சார்கிட்டலாம் ஃபோன் பண்ணி சொன்னோம். அதுக்கப்புறம் வீடியோ காலில் நாங்கள் காமிச்சோம். சந்தியாகப்பருக்கு கொடான கொடி நன்றி. என் பேர் லூசியா. எங்கள் ஊர் நெய்வேலி பக்கம் அரசக்குடி. அதாவது நாங்கள் நேற்று நைட்டு ஒரு ஒன்றே ஒம்பதே முக்கால் மணிக்கு நாங்கள் இந்த இடத்துக்கு வந்தோம். அப்போ நாங்கள் வந்துட்டு ஃபஸ்ட்டு உள்ளே என்ட்ரானோடனே சந்தியாகப்பர் முன்னாடி வந்து ப்ரேயர் பண்ண வரும்பொழுது நான் நறுமணம் வந்ததை உணர்ந்தேன். அதுக்கப்புறம் நாங்கள் நைட்டு வந்து ஒரு ஒன்றே முக்கால் மணிக்கு நாங்கள் ப்ரேயர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கே வந்து ப்ரேயர் பண்ணிகிட்டு இருந்தேன். அதிலிருந்து எனக்கு தொடர்ந்து அதிகமாக நறுமணம் வந்துக்கிட்டே இருந்தது. இந்த இடத்த விட்டு நான் எனக்கு தூங்க போகணும் அப்படின்ற ஒரு எண்ணமே வரல.
அடுத்தடுத்து நிறைய நறுமணங்கள் வந்ததுனால நான் தொடர்ந்து இங்கேயே ஜெபம் பண்ணிக்கிட்டு இந்த மணல் பகுதியிலேயே மு முன்னாடியே நான் படுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் நான் காலையில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு அஞ்சரை மணி வரைக்கும் நான் இங்கே தான் இருந்தேன். இருந்து ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் இங்கே ஸ்டாலில் நாங்கள் போகும்போது பூசக்கருத்து எழுதுமான்னு சொல்லி சொன்னாங்க. மறுபடியும் நான் பூசக்கருத்து எழுதிட்டு இருக்கும்போது மறுபடியும் தொடர்ந்து நறுமணங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. நேற்று நைட்லேருந்து ஆரம்பித்த நறுமணம் இன்ன வரைக்கும் எனக்கு அதிகமாக வந்துக்கிட்டே இருக்குது. இன்னொரு சாட்சி, எங்கள் வீட்டில் போர் அடிச்சிருந்தோம். அது பத்து வருஷம்தான் வந்து அந்த போர் நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் அந்த போர் ஃபால்ட் ஆகிட்டு அதுக்கப்புறம் ஒரு சின்னதாக கிணறு தோண்டி நாங்கள் இன்ஜின் வச்சு தண்ணி இறச்சிக்கிட்டு இருந்தோம். அதில் சரியாக எங்களுக்கு ஊற்று கிடைக்கல. அதுக்கப்புறம் நான் சந்தியாகப்பட்ட வேண்டிக்கிட்டு சந்தியாகப்பரோட எண்ணெயை எடுத்து எடுத்துகிட்டு போயிட்டு அந்த கிணத்துல ஊற்றினேன். அதுக்கப்புறமா எண்ணெய் வந்து நம்ம மேலிருந்து நம்ம கையால் தொட்டு எடுக்கிற அளவுக்கு தண்ணி இது வரைக்கும் அதிகமாகிட்டே இருக்குது. சந்தியாகப்பருக்கு நன்றி.
என்னுடைய பெயர் ஜெயசீலன். இதே ஊர் தான். ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி எங்கள் வீட்டுக்கு சொந்தக்காரங்க ஒரு அஞ்சாறு பேர் வந்திருந்தாங்க. அப்போது சந்தியா ஃபாதரும் எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தார். அப்போது சந்தியாகப்பருடைய புதுமைகளையும் அவருடைய செய்திகளையும் பற்றி எங்கள் வீட்டில் பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போ திடீர்னு நறுமண வாசனை வந்தது எங்கள் வீட்டில். அப்போது நாங்கள் செக் பண்ணி பார்த்தோம், யாராவது சென்ட்டு வாடை சென்ட்டு யூஸ் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு கேட்டோம். யாருமே சென்ட்டு யூஸ் பண்ணல. ஊதுபத்தி எதுவும் சாம்பிராணி எதுவும் வீட்டில் இருக்குதான்னு பார்த்தோம், எதுவுமே இல்லை. நல்ல நறுமண வாசனை வந்தது. அப்போ சந்தியாப்பருக்கு நன்றி சொன்னோம். இந்த அற்புதத்தை செய்து கொடுத்த சந்தியாப்பருக்கு கோடானு கோடி நன்றி.
என்னுடைய பெயர் அபிலா ரோஸ்லின். நான் வக்கம்பட்டியிலேருந்து வரேன். எங்கள் வீட்டில் வெ எங்கள் வீட்டுக்காரர் வெளிநாட்டில் வேலை பார்க்குறாங்க. அவர் அங்கே போயிட்டு ஃபஸ்ட்டு வேலை பார்த்த இடத்துல சேல்ரி சரியாக தரலேன்னு சொல்லிட்டு நின்றுட்டாரு. அதுக்கப்புறம் ஒரு பத்து நாள் பத்து நாளைக்கு அப்புறமும் வேலை எங்கேயுமே கிடைக்கல. நாங்கள் வந்து ஃபாதர்கிட்ட பேசிட்டு போனேன். மாதம்லாம் முடிஞ்சு எல்லாமே முடிஞ்சு ஃபாதர்கிட்ட பேசும்போது ஃபாதர் சொன்னாங்க, இப்போ உபவாச நாளுப்பா, அப்போ என்ன அதனால கொஞ்சம் வேலை இருக்காது, ட்ரை பண்ண சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்புறம் இங்கே நான் நின்று இன்னொருக்கா ஜெபம் பண்ணிட்டு போங்காட்டியும் நான் ஜெபம் பண்ணிட்டு போனேன். அவங்க அப்ளிகேஷன் போட்டலக்கும் உடனே வந்து ட்ரைனிங் வா அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் நான் ஃபோன் பண்ணி கேட்கும்போது சொன்னாங்க, பத்து நாள் ட்ரைனிங் முடியட்டும், அதுக்கப்புறம் நான் என்னன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் ரிட்டன் திரும்பி இங்கே கோயிலுக்கு வரும்போது நான் ப்ரேயர் பண்ணிட்டு போனேன். நல்லபடியாக அவருக்கு வேலை கிடைக்கணும் அப்படின்னு அந்த வேலையை கிடச்சிரணும்னு வேண்டிட்டு போனேன். அவர் இப்போ வந்து அவருக்கு கீழே தொண்ணூறு பேருக்கு இன்சார்ஜாக இப்போ வேலை செய்கிறாரு. சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி.
என் பேர் நவீன் அந்தோணி தாஸ். நான் மாரம்பாளையத்துலேருந்து வர்றேன். எனக்கு ரொம்ப நாளாக தலைவலி இருந்துச்சு. சந்தியாகப்பர்ட்ட வேண்டிக்கிட்டேன். சந் இப்போ தலைவலி சுத்தமாக நின்றுச்சு. சந்தியாகப்பருக்கு கோடான நன்றி.
சாமி சந்தியாப்பரே, என் மாடு கன்று செத்து ஆனால் நாலு அஞ்சு பேர் இழுத்தான். ரெண்டு மணி நேரமாக வெளியவே வரல, எடுக்க முடியலை. டாக்டருக்கெல்லாம் ஓடுனா யாருமே சிக்கலை. நான் வாரி அழுது தலை தலையாக அடிச்சுக்கிட்டு அந்த தீர்த்தத்தை கொண்டு வந்து சும்மா சும்மா தெளித்து நான் கத்துனேன் மண்டி போட்டு மாட்டுக்கு முன்னாடி. ஒரு வழியில் போனவரும் வந்து எட்டு பேர் சேர்ந்து இழுக்கவும் கன்று செத்தாலும் வெளியே வந்துருச்சு. நான் சாட்சி சொல்லிடுறேன்னு அழுதேன். அதுக்கு பின்னாடி தான் அந்த கன்று வெளியே வந்துச்சு. என் மாடு நல்லா இருக்குது. ரொம்ப ரொம்ப நன்றி சந்தியாபுரம்.
எனவே நம்முடைய பங்கு தந்தை அவர்கள் நாகப்பட்டினம் வேளாங்கண்ணியில் எண்ணெய் பொங்கி வருவதாக சாட்சியம் சொன்னார்கள். அதே வீட்டில் இன்னும் இரண்டு காரியங்கள் நடந்தேறி இருக்கிறது. அங்கே வைக்கப்பட்டிருக்கிற மறவப்பட்டி சந்தியாகப்பருடைய படத்திலிருந்து எண்ணெயானது வழிந்து கொண்டிருக்கின்றது என்பதையும் இந்த நாளிலே நான் உங்களுக்கு அறிவித்துக் கொள்கிறேன். அந்த ஃபோட்டோவுக்கு முன்னால் வேளாங்கண்ணியில் இருக்கக்கூடிய இறை மக்கள் வந்து ஜெபமாலை ஜெபித்து ஆண்டவரை புகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ ஜெபித்து கொண்டிருக்கும் பொழுது சந்தியாகப்பரோட ஃபோட்டோவோட கண்களிலிருந்து மூன்று சகோதரிகளுக்கு ஒளியானது வெளியே சென்று அவர்களுக்கு காட்சி கொடுத்து அவர்களை நம்ப வைத்திருக்கிறார். உங்களுக்கும் கிடைக்க வேண்டும் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து திருத்தலத்துக்கு வாருங்கள். இந்த அற்புதத்தை வேளாங்கண்ணியிலே நிகழ்த்திய சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றிகள்.
சந்நிதி வந்தோம் எங்கள் புனித சந்தியாகப்பரே, வந்தனம் தந்தோம் எங்கள் புனித சந்தியாகப்பரே.